நம்ம நினைக்கணுங்க. ஹல்லேலூயா. இதை வாசிக்கும் பொழுது நான் கூட சொல்ல, ஆண்டவரே தகுதியே இல்லைப்பா, இந்த வார்த்தை சொல்ல எனக்கு தகுதி இல்லை, ஆனால் எனக்கு என்னை அப்படியாக உருவாக்குங்க என்று நான் அடிக்கடி நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன். நமக்கு விரோதமாக மூர்க்கம் கொண்டார்களா, கோபம் கொண்டார்களா, பல்ல கடிச்சாங்களா? நீங்க உடனே என்ன பண்ணுங்க, பரிசுத்த ஆவியிலே நிறைந்தவராய் வானத்தை அண்ணாந்து பார்த்தார். யாருங்க? ஸ்தேவான், பந்தி விசாரிப்புக்காரங்க. வானத்தை பார்த்தான். தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவன் நிற்க கண்டான். ஹல்லேலூயா. ஸ்தேவனுக்கு பாருங்க, அப்போஸ்தலருக்கு தரிசனம் கொடுக்கல, ஸ்தேவான் பார்க்கிறான், இயேசு நிற்கிறான். அப்படின்னு எடுத்துங்க. அவர் வேதம் சொல்லுகிறது, அவருக்காக யாரெல்லாம் பேசுகிறார்களோ, அவருக்காக யார் இந்த மகிமையின் வார்த்தை சொல்லுகிறார்களோ அவர்களை பார்க்கும் அவர் பலிபீடத்தில் நின்று கொண்டிருக்கிறார், பரலோகத்தில் நின்று கொண்டிருக்கிறார். ஸ்தேவனை பார்க்கிறார், அதோ வானம் திறந்திருக்கிறதையும். ஹல்லேலூயா. ஸ்தேவன் சொல்றாரு பாருங்க, எனக்கு விரோதமாக பல்லு கடிக்கிறாங்க, எனக்கு விருக்கம் விரோதமாக மூர்க்கம் அடைகிறார்கள், என்னை தொலைச்சு கட்டணும், என்னை உயிரோடு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க. ஆனா என் மகிமையின் தேவனை பார்க்கிறார், வானம் திறந்திருக்குது, மனுஷகுமார் தேவனுடைய வலது பரிசு நிற்கதை காண்கிறேன் என்றான். அப்போது அவர்கள் உரைத்த சத்தமா கூக்குரலிட்டாங்க, என்ன சொல்ற நீ? சத்தியம் சொன்னாலே உனக்கு பிடிக்க சத்துருவாகிற, இப்ப இயேசு நிற்கிறாரா, வானம் திறந்திருக்கா, நீ அவ்வளவு பெரிய இவனா, அப்படியே நீ அவ்வளவு பெரிய ஆளா, நீ சாதாரண யாருங்க, சமையல் பந்து விசாரிக்காருன்னு சொல்லி இன்னும் மூர்க்கம் கொள்கிறார்கள். என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அவனை கல்லறிஞ்ச அவன் வஸ்திரத்தை என்ன பண்ணாங்களா, கயற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபன் கிட்ட பாதத்தில் அவனை போட்டுட்டாங்க. இந்த சவுல் என்பன் ஒரு வாலிபன் போட்ட உடனே அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே என்னை ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொண்டான். பாருங்க, இவனை இந்த சவுல் இந்த வாலிபன் அவனை கொன்று போடும்பொழுது அவன் சொன்ன காரியம் என்ன தெரியுங்களா? ஆண்டவரே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. ஸ்தேவான் பந்து விசாரிப்புக்காரன் தாங்க, அற்பமான மனுஷனுடைய ஆவியை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, உங்க ஜெப வேலையை நீங்கள் தொழுது கொள்ளும் பொழுது, அப்பா என் ஆவி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என் ஆத்துமா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என் சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என் வாழ்க்கையை அவமானப்படுத்தினாலும் என் வாழ்க்கையை துன்பப்படுத்தினாலும் உம்முடைய வார்த்தை சொல்லி உமக்காக வாழ வேண்டும் என்று ஒரே வாழ்க்கை என் உற்றார்கள் உறவினர்கள் சகோதர சகோதரிகள் என்னோடு இருப்பவர்கள் வாழ வேண்டும் என்று அநேகருக்கு வார்த்தை சொன்னாலும் அவர்கள் என்னுடைய என்னை அவமானப்படுத்தி என்னை சங்கடத்துக்குள் கொண்டு வந்து என் வார்த்தையை ஏற்றுக்கொள்ள எனக்கு விரோதமாக பல்ல கடித்து சென்று கொண்டிருக்கிறார்களே என்று அவர்களுக்கு சாப விடாதபடிக்கு பரலோக தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது மகிமையின் தேவன் கிட்ட அவன் சொல்ற காரியம் என்ன தெரியுங்களா? அவன் குற்றப்படுத்த என் ஆவியுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, உங்க ஆவியை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க.